நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் சனியுடன் ராகு சேருவதற்கும் சனியோடு கேது இணைவதற்கும் என்ன வித்தியாசம்? பொதுவாகவே சனி அப்படிங்கிற கிரகமும் பாவகிரகம் தான், ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் பாவகிரகங்கள் தான். அதே நேரத்தில் சனி ராகு இணைவது என்பது சனி கேது இணைவை விட ஒரு சரியில்லாத அமைப்பு என்று சொல்லலாம், சனி ராகு இணைவு என்பது. ஆனால் சனியுடன் கேது இணைவது என்பது சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதாவது சனி கேது இரண்டும் இணைந்து சனியினுடைய தசை நடைமுறை வரக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலங்களாக இருக்கும். சனியினுடைய அனைத்து கெட்ட காரகத்துவம் கேதுவினால் சரிப்படுத்தப்படும், அதாவது சுபத்துவப்படுத்தப்படும் என்ற அமைப்பில் வந்துடும். அப்போ சனிக்கேது இணைவு என்பது சனி தசை நடக்கும்போது அற்புதமான நல்ல தசையாக அந்த சனி தசையானது இருக்கும். ஆனால் கேது சனிக்கேது இணைந்து இணைந்து கேது தசை நடைமுறையில் வரக்கூடாது. ஏன்னா கேது சனியினுடைய தன்மைகளை அப்படியே செயல்படுத்துவார். சனியோடு கேது இணையும் போது சனி தசை வந்தால் சிறப்பு. ஆனால் சனியோடு கேது இணைந்து கேது தசை வருவது என்பது சிறந்த அமைப்பு கிடையாது. சனி கேது இணைந்திருக்கு, அதை வந்து செவ்வாய் பார்க்கின்றார் என்ற அமைப்பு எடுக்கும்போது இங்கே சனி தசை, கேது தசை, செவ்வாய் தசை மூன்று தசையும் பாதிக்கப்படும். சனி கேது மட்டும் இணைந்திருப்பது சிறந்தது. அதை செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுவதோ அல்லது அதோடு செவ்வாய் கூடுவதோ என்பது இங்கே மூன்று கிரகத்தினுடைய தசைகளுமே இங்கே பிரச்சனைக்குரிய தசையாக மாறிவிடும் என்று சொல்லலாங்க. இப்போ சனிக்கேது இணைவு என்பது ஒரு அற்புதமான நல்ல இணைவாகவே நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் சனிக்கேது இணைந்து ஒரு பாவகத்தில் இருக்காங்க, ஒரு பாவகத்தில் இருக்காங்கன்னா இரண்டுமே பாவகிரகம். ஒரு பாவகத்தில் இருக்கும்போது அந்த பாவகம் பாதிக்கப்படும். சனிக்கேது இணைந்திருக்கு, ஆனால் ஒரு பாவகத்தில் இருக்குது, லக்ன பாவகத்தில் இருக்குது, ரெண்டாம் இடத்துல இருக்குது, மூன்றாம் இடத்துல இருக்கு, அந்த அந்த பாவகத்தினுடைய தன்மையானது கிடவே செய்யும். இங்கே சனிக்கேது இணைந்து என்ன தசை நடைமுறையில் வருது, சனி தசை நடைமுறை வரும்போது அற்புதமான நல்ல பலன்களை தரும் என்று நம்ம சொல்லலாங்க. கேது தசை வந்தால் சிறப்பில்லை. அதே நேரத்தில் சனி ராகு இணைவு என்பது ஒரு சரியில்லாத இணைவு என்று நம்ம சொல்லலாங்க. சுத்தமாக ஏன்னா சனி என்பது யாரு? ஆயுள்காரகன். சனி என்ற ஆயுள்காரகன் இங்கே ராகுவால் பீடிக்கப்படும் போது இங்கே கம்ப்ளீட்டாக சனியினுடைய தன்மையானது இங்கே முழுவதுமாக கெடுகின்றது என்ற அமைப்பில் வந்துடும். அதே நேரத்தில் அவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார் என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். உதாரணத்திற்கு கன்னி லக்னமாக ஒருத்தர் பிறந்திருக்கார். கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார். இவரோடு ராகு கூடியிருக்கின்றார். இந்த சனி ராகு இணைவு இதை கூட நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா டிகிரி அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். சனியோடு எத்தனை டிகிரி ராகு இணைந்திருக்கின்றார் என்ற அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவேளை இந்த சனி ராகு ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்காங்க, மினிமம் வந்து ஒரு 8-7 டிகிரிலே இவங்க இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா சனியினுடைய அமைப்பு இங்கே 5ஆம் அதிபதி என்கின்ற புத்திர ஸ்தானாதிபதி என்கின்ற சனி இங்கே கெட செய்வார். ஆயுள்காரகன் என்ற அமைப்பில் சனி கெடுவார். இங்கே சனி தசை வந்தாலும் சிறப்பில்லை, ராகு தசை வந்தாலும் சிறப்பில்லை. இந்த இடத்துல ராகு சனியோட ராஜ யோகாதிபதியோட கூடியிருக்கிறார் என்ற அமைப்பை நீங்கள் எடுக்க முடியாது. இங்கே கடுமையான பாவத்துவம் என்ற அமைப்பில் தான் நீங்கள் எடுக்கலாம். அதே நேரத்தில் ஒருவேளை டிகிரி அடிப்படையில் ரெண்டு பேருமே விலகி இருக்காங்க, சனி இங்கே 5 டிகிரியில் இருக்கார், ராகு ஒரு 20 டிகிரியில் இருக்கார். இந்த அமைப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 15 டிகிரி விலகி இருக்கக்கூடிய சனி பாதிக்கப்பட மாட்டார், மாறாக இங்கே ராகுவும் பாதிக்கப்பட மாட்டார் என்ற அமைப்பு வந்துடும். அப்போ டிகிரி அடிப்படையில் விலகல் இருந்தால் அந்த பிரச்சனை கிடையாது. ஒருவேளை இந்த 5ஆம் பாவகம் ரொம்ப நெருங்கி இருக்காரு, சனி ராகு இணைந்து பாவகத்தை கெடுப்பாங்க. இந்த இடத்துல அமரும்போது 5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டம் இது போன்ற இடத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒருவேளை இந்த இடத்துல குரு எங்கே இருந்தால் நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த பிரச்சனை கிடையாது, குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். ஒருவேளை இந்த ஜாதகத்தில் குருவும் பாதிக்கப்பட்டிருந்தார்னா குழந்தை ரீதியான விஷயங்களில் கடுமையான பாதிப்புகளை தந்துருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சனி ராகு இணைந்து எந்த பாவகத்தில் இருந்தாலும், லக்ன பாவகத்தில் இருக்காங்க, அப்ப ஜாதகருடைய தன்மைகளை, அவருடைய எண்ணங்கள், செயல்கள், அவர் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சனி ராகு இணைந்து 2ஆம் இடம் குடும்ப ஸ்தானத்தில் இருக்காங்க, குடும்ப ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனைகளை தருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாம் இடத்துல இருக்காங்க, மூன்றாம் இடத்தினுடைய தன்மைகளை கெடுக்கவே செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாம் இடம் சொல்லும்போது தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், சகோதர ஸ்தானம். நாலாம் இடம் தாய், தாய் வழி உறவுகள், இது போன்ற அமைப்புல உள்ளது. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். ஆறாம் இடம், இந்த இடத்துல ஆறாம் இடத்துல சனிராகு இணைந்துட்டா நல்லதுன்னு நீங்க எடுத்துட முடியாது. ஆறாம் இடத்துல சனிராகு இருந்தால் அப்போ ஆறுல வந்து பாவகரம் இருந்தால் வம்பு வழக்கு கடன் நோய் எதிரெல்லாம் அழிவாங்க என்ற அமைப்பை நீங்க இங்க எடுக்க முடியாது. என்னன்னா பாவகிரகம் தனித்து ஆறாம் இடத்துல இருப்பது சிறந்தது. சனி மட்டும் இருந்தால், ராகு மட்டும் இருந்தால் சிறப்பு. ஆனால் ரெண்டு பேருமே இருக்கும்போது இங்கே கடுமையான பாவத்துவ கடனை ஏற்படுத்துவார், பாவத்துவமான அமைப்பில் வழக்குகளை ஏற்படுத்துவார். ஏன்னா ரெண்டு பாவகரம் சேர்ந்து அந்த ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. ஆறாம் இடமாக இருந்தாலும் கூட ஏழாம் இடம்னா களத்திர ரீதியான பாதிப்பு, எட்டாம் இடம்னா ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துவார். இது போன்ற அமைப்பில் சனிராக இணைந்திருந்தால் மட்டுமே ஆயுள் ஸ்தானம் பாதிக்கப்படும் என்ற அமைப்பை நீங்கள் எடுக்க தேவையில்லை. ஏன்னா மற்ற அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஆயுள் அமைப்பு அப்படி நீங்கள் எடுத்துட்டா என்ன எடுக்கணும்? லக்னம், லக்னத்தை சுபகரம் பார்க்குது. லக்னாதிபதி ஓரளவு ஆட்சி உச்சம் ஏறி இருக்கின்றார். ஆயுள் ஸ்தானாதிபதி, இந்த லக்னத்துக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி பொதுவாக சொன்னா செவ்வாய். செவ்வாய் ஒருவேளை திக்பலமாக 10ஆம் இடத்துல இருக்கார். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது செவ்வாய் இங்கே வந்து உச்சம் என்ற நிலையில் இங்கே வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா செவ்வாயை இங்கே கெட்டுருவார். இங்கே நீங்கள் ஆயுள் ஸ்தானாதிபதி உச்சம் என்று எடுக்க முடியாது. இந்த மாரி அமைப்பில் ஒருவேளை இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் என்ற அமைப்பு நீங்கள் கிடையாது. ஏன்னா இங்கே உச்சமாக இருப்பதை விட கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருப்பார். ஏன்னா சனியோடு ராகுவோட கூடி கடுமையான பாதிப்புகளை அவர் சந்திப்பார். அப்போ சனி ராகு விலகல்லேருந்து அவர் இதுலேருந்து விலகலாக இருக்கணும். அப்போ அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் திக்பலமாக இருக்கார். ஒருவேளை ஒரு குருவினுடைய பார்வையை பெற்றிருக்கின்றார் அப்படின்னா நல்ல அமைப்பை தரும். அப்போ இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் எடுக்க முடியாது. லக்னம், லக்னாதிபதி, ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அது போன்ற அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த சனிராகு இணைவு என்பது பிரச்சனையை ஆயுள் பங்கத்தில் ஏற்படுத்தாது. இப்போ இந்த விஷயத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க. இது போன்று எந்தெந்த பாவகத்தில் இருக்காங்க, ஏழாம் பாவத்தில் இருந்தால் களத்திர ரீதியான விஷயங்கள்ல சீக்கிர திருமணம் இப்போ கொடுக்க மாட்டார், தாமத திருமணத்தை திருமண வாழ்க்கையிலே சிக்கல்களை ஏற்படுத்தார். ஏழாம் இடத்திலே சனிராகு இணைவு. எட்டாம் இடம் ஆயுள் பங்கத்தை, ஒன்பதாம் இடம் தந்தை, தந்தை வழி உறவுகள், பாக்கியஸ்தானத்தை கெடுப்பார். 10ஆம் இடம் தொழில் ரீதியான விஷயங்கள்ல சனிராகு இணைவு என்பது ஒரு சிறப்பற்ற நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி 11ஆம் இடம் லாபத்தை கெடுப்பார், நண்பர்கள் வழியில் கூட்டாளி வழியில் ஆதரவை கெடுப்பார். 12ஆம் இடம் அயனசயன போகஸ்தானம், தாம்பத்திய அமைப்பு, இது போன்ற இடங்களை அவர் கெடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அப்ப சனிராகு இணைவு, சனிக்கேது இணைவு என்பது நல்ல இணைவு. அதே நேரத்தில் பாவகத்தில் அவங்க இருந்தாலும் கூட சின்ன இடர்பாடுகளை ஏற்படுத்தியே தீர்வாங்க. சனிக்கேது இணைவு நல்ல இணைவு தான். அதே நேரத்தில் அவர் எந்த பாவகத்தில் இருக்காங்களோ அங்கேயும் சின்ன இந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை அவங்க ஏற்படுத்த மாட்டாங்க, ஒரு குறைவான விளைவுகளை அவங்க ஏற்படுத்துவாங்க. சனிக்கேது இணைந்து ஒரு பாவகத்தில் இருக்கும்போது. இப்போ ரெண்டாம் இடத்துல சனிக்கேது இணைந்திருக்காங்க. குடும்ப ரீதியான விஷயங்கள்ல தாமத திருமணம் இப்போ தான் கொடுப்பார், ஆனால் திருமணம் எப்போ கொடுப்பார். ஆனால் சனிராகு என்பது கடுமையான போராட்டங்களை கொடுப்பார். இங்கே தாமதம் சின்ன இடர்பாடுகள்னு எடுத்தா, ஆனால் சனிராகு இணைந்து இரண்டாம் இட குடும்ப சாணம் என்பது கடுமையான போராட்டங்களை திருமண வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு குருவின் பார்வை, இங்கிருந்து குரு பார்க்கின்றார், உச்ச குருனுடைய பார்வை சனிராகு வாங்குறாங்க, அப்படியே அந்த பலன் மாறும். அப்ப சனியினுடைய தசை நன்றாக இருக்கும், ராகுவோட தசை நன்றாக இருக்கும், இது போன்ற அமைப்புல இங்க வந்துடும். உச்ச குருவினுடைய பார்வை வாங்குவது, அல்லது லக்னத்திலே குரு இருந்து சனி ராகுவை பார்க்கின்றார், அல்லது ஒரு சுக்கிரனுடைய பார்வை கிடைக்கின்றது. இது போன்ற அமைப்புல சந்திரனுடைய பார்வையை நீங்க எடுக்க முடியாது. ஏன்னா சந்திரனே இங்கே கேதுவோட கிரகணப்படுவார். இங்க இடத்துல ராகு இருக்கும்போது இங்க சந்திரனை கேதுவோட, சந்திரனுக்கு ஒளித்தன்மை இல்லாத நிலை ஏற்படும். இப்போ ஒருவேளை சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருந்தாலும் கூட சுக்கிரனுக்கு பார்வை அமைப்பு உண்டு. குரு கேதுவோடு இணைந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை அமைப்பு உண்டு. அந்த அமைப்பில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் உண்டு என்று நம்ம சொல்லலாங்க. அப்ப இந்த சனிராகு இணைவு என்பது ஒரு சிறப்பில்லாத இணைவு என்றே நம்ம எடுத்துக்கலாம். சனிராகு பொதுவாகவே சேரக்கூடாது. சனி என்கின்ற ஆயுள் காரகன் அவர் வந்து அவருடைய அமைப்பை நீங்க எப்படி சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னா அவருடைய தசை நடைமுறையில் வருதா, அங்கதான் நீங்க முக்கியமான கவனம் செலுத்த வேண்டிய இடமா இருக்கும். என்னன்னா சனியோட ராகு சேர்ந்திருக்காரு, நெருங்கியே கூடியிருக்காரு, சனி தசை வரப்போகுது. இந்த நேரத்தில் தான் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா சனி என்பது ஆயுள்காரனாகி ராகுவோட நெருங்கி கூடுவது, ராகு சனியோட கூடி ராகுவோட தசை நடைமுறையில் வருவது, இது போன்ற அமைப்புல வரும்போது மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய அந்த காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப இதுக்கு என்ன சார் நிவர்த்தி அப்படின்னா டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கணும். சனிராக இணைந்திருந்தாலும் டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கா, சனி கேதுவோட கூடி இருந்தாலும் டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கா. ஆனா சனி கேதுவோட கூடி கேது தசை வராம இருக்கணும். கேது தசை நடைமுறையில் வந்தா பிரச்சனைக்குரிய அமைப்பாக வந்துடும்.
சனி தசை வந்து நல்ல தன்மையை தரும். அந்த அமைப்பில் சனி கேது இணைவில் அதை நீங்கள் எடுக்கணும். சனி ராகு பொறுத்த வரைக்கும் சனி தசை வந்தாலும் பிரச்சனை தான், ராகு தசை வந்தாலும் பிரச்சனை தான். ஒருவேளை இந்த சனி ராகு சுபத்துவமாக இருந்தால் இந்த பிரச்சனை கிடையாது. இது போன்ற விஷயங்கள் தாங்க நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ சனி ராகு இணைவுக்கும் சனி கேது இணைவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சனி ராகு இணைவு என்பது கடுமையான பாதிப்புகளை தரும். ஆனால் சனி கேது இணைவு என்பது பாதிப்புகளை தராது. ஆயினும் எந்த பாவகத்தில் இருக்காங்களோ அந்த பாவகத்தில் சின்ன சின்ன போராட்டங்களை தந்தே தான் தீரும். ஏன்னா ரெண்டுமே பாவகிரகம் என்ற அமைப்பில் இந்த அடிப்படையில் சனி தசை நடைமுறையில் வருதுன்னா சிறப்பு, கேது தசை நடைமுறையில் வராமல் இருப்பது சிறந்தது. இது போன்ற விஷயங்களை இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரகம் சேனலை பதிவு செய்வோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.